அனைவருக்கும் அன்பான வணக்கம். எங்களோட ஸ்ரீலங்கன் முறைப்படி காவா சாய், அதாவது காவா டீ எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போகிறோம். இதை மசாலா சாய், மசாலா டீ என்று சொல்லுவாங்க. இது வந்து மட்டக்களப்பில், அதுவும் காத்தான்குடியில் மிகவும் பிரபலியமானது. மாலை நேரத்தில் வேலை நின்று வாரவங்க எல்லாரும் போய் இதை டீ குடிப்பாங்க. இந்த குளிருக்கு, நைட் டைமில் குளிருக்கு மிகவும் ஒரு சுவையாகவும் அப்படியே ஒரு புத்துணர்ச்சியும் எங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும் இந்த மசாலா டீ. நாங்கள் இப்போ வெளியில் இருக்கிறோம்.
மிளகாய் கிடக்கு கீழே என்ன?
இந்த குளிருக்கு மசாலா டீ குடிக்கணும் போல் இருக்குது. வீட்டை போய் ஒரு மசாலா டீ ஒன்று போடத்தான். இங்கே இதெல்லாம் குடிக்க இயலாது. என்ன பிள்ளை மாற்ற மடி மாதிரி இருக்குது. எப்படி தொங்க விட்டுருக்குறாங்க. மயோனைஸும் சென்ட் பண்ணுது. வெளியில் ஆளை கொல்ற குளிர். வாங்க, இனி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மசாலா டீ ஒன்று போட்டு குடிக்கலாம். அதுக்கு நான் தண்ணியை வச்சிருக்கிறேன். இந்த மசாலா டீ ரெண்டு பேருக்கு அளவாக போட போகிறேன். அதுக்குரிய மசாலா பொருட்கள் தான் இது. ஏலக்காய் எடுத்திருக்கிறேன், காடமும் மூன்று, குறைஞ்சது மூன்று எடுக்க வேணும். உங்களுக்கு வாசனை கொஞ்சம் தூக்கலாக வேணுமென்னா அஞ்சு எடுக்கலாம். இதோட சிலோன் சின்னமன் பாருங்கள், இப்படி சுருள் சுருளாக இருக்குது. இதுதான் ஒரிஜினல் சிலோன் சின்னமன், அதாவது ஸ்ரீலங்கன் கருவாப்பட்டை. அடுத்தது கராம்பு எடுத்திருக்கிறேன். இது லண்டன் பிஜி டீ பேக் ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த ஒரு பேக்கே ரெண்டு பேருக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்தது பத்து மிளகு எடுத்திருக்கிறேன். வனிலா, வனிலா வந்து நீங்கள் ஒரிஜினல் வெனிலாவும் போடலாம். நான் வந்து ட்ரொப் தான் விட போகிறேன். இனி இதுக்குள்ளே இஞ்சி கிழங்க ஃப்ரெஷ்ஷாக வச்சு இடிக்க போகிறேன். அப்படியே பழக்க தோசத்தில் உள்ளியையும் சேர்த்து இடிச்சிடாங்க. முதல்ல நான் வந்து இந்த மசாலா பொருட்களை போட்டு நறுவ துருவலாக இடிக்க போகிறேன். சிலர் வந்து மிளகை வந்து தூக்கலாக போடுவாங்க. மிளகு உரை இந்த டீக்குள்ளே வந்து மிளகு உரைக்கக்கூடாது, அளவாக இருக்கணும். அது டேஸ்ட்டை கொடுக்கணுமே தவிர ஆகிலும் இந்த ரசத்துக்கு மாதிரி உரைக்கக்கூடாது. என்றது டீ.
மற்றது இந்த முறை ஸ்ரீலங்காவில் எந்த கடையில் போய் என்ன குடித்தாலும் சீனி என்றால் சரியான இனிப்பு கூட. ஆனால் இங்கெல்லாம் அப்படி இல்லை. இங்கே வெளிக்கடைகளில் பொதுவாக நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு லைட்டான இனிப்பாக தான் இருக்கும். அது கேக்கிலையாக இருக்கட்டும், என்ன சாப்பாடாக இருந்தாலும், பிஸ்கெட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு லைட்டான ஒரு இனிப்பாக தான் இருக்கும். அங்கே வாயிலே வைக்கலாத அளவு கடும் இனிப்பாக இருந்தது. இந்த மசாலா இது டீக்கு கூட அவங்க சாய்க்கு கூட இதுக்குரிய மசாலா எல்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே சீனியெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் வெ வச்சுருப்பாங்க, கலந்து தான் வச்சுருப்பாங்க. எங்களுக்காக தனியாக போட்டு தாரதில்லை. அப்போ சரியான இனிப்பாக இருந்தது. இப்போ கலகலன்னு நல்லா கொதித்த தண்ணியை டீ பேக்கை போட்டு அதில் ஊற்றிட்டு அதுக்குள்ளே மசாலாவையும் போட்டு இடித்த மசாலாவை போட்டு ஒரு ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும், நாலு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை மூடி விடுங்க. அப்போ அந்த மசாலா எல்லாம் இந்த தேத்தண்ணி நல்லா இறங்கி நல்ல ஒரு வாசமாக வரும். இதோட ரெண்டு ட்ராப் வனிலாவையும் சேர்த்து மூடி விடுவோம். வனிலா போட்டது விடுபட்டுது. நான் வந்து நாலு நிமிஷத்துக்கு பிறகு இப்போ இந்த டீயை ஊற்றுறேன். இனி இதுக்குள்ளே மில்க் மேட் இதுதான் போ கட்டிப்பால் தான் விட போகிறேன். பொதுவாக அங்கே ஸ்ரீலங்காவில் இந்த பக்கெட் பால், அதாவது பவுடர், மில்க் பவுடர் தான் வரும். ஆங்கர், நெஸ்ப்ரே, லக்ஸ்ப்ரேன்னு அதுகளை கரைச்சி போ ஊற்றுவாங்க. ஃப்ரெஷ் மில்க் வந்து கிடைக்கிறாங்க கஷ்டம். பொதுவாக மாடு வளர்க்குறார்கள், அது பண்ணை வச்சிருக்கிறார்கள் தான், அவங்க தான் இந்த பசுப்பால் ஃப்ரெஷ்ஷாக எடுப்பாங்க. அவங்க அப்படி ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி எடுக்கலாம். பெரும்பாலும் வந்து பவுடர் பால் தான். இப்போ நான் ஒரு கப்புக்கு அரை தேக்கரண்டி சீனி சேர்த்து ரெண்டு தரம் நல்லா இழுத்து ஆற்றி எடுக்கிறேன். இப்படி ஆற்றி எடுக்கக்குள்ள அப்படி நுரை பொங்கி வந்து இப்படி மிஷினில் போட்ட மாதிரி, அதாவது விளம்பரங்களில் வர மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆகிலும் மாற்றி போட்டிங்கண்டா டீ ஆறி போயிடும், நல்லா இருக்காது. நீங்கள் சீனி வந்து, அதாவது சுகர் வந்து உங்களோட சுவைக்கு ஏற்ப சேர்த்து கொள்ளலாம். நான் அரை தேக்கரண்டி சேர்த்துருக்கிறேன். இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். உண்மையிலே ஒரு புத்துணர்ச்சியாக, ரிலாக்ஸாக நல்லா இருக்குது. உண்மையிலேயே நல்ல வாசமாக நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Kattankudy special kawa chai. நன்றியுடன் தீபா.